Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பேக்கரி ஸ்டைலில் onion pakoda எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த onion pakoda செய்கிறதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமே அதிகம். அந்த அளவுக்கு சுலபமாக வீட்லேயே நல்லா டேஸ்டியாகவும் பேக்கரி ஸ்டைலில் ரொம்ப சுலபமாக செய்யலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த onion pakoda செய்கிறதுக்காக இப்போது ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் மூணு பெரிய வெங்காயம் இது போல் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். பக்கோடாக்கு இது போல் வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே நாலஞ்சு பச்சை மிளகாய், இது கூடவே பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு தோலை உரிச்சிட்டு இதை நல்லா இது போல் மிக்சிலேயோ இல்லைன்னா அம்மிக்கல்லையோ நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலையை நல்லா காய வச்சும் சேர்த்துக்கலாம், இல்லை பச்சையாக இருந்தாலும் பரவாயில்லை. இது போல் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு. நான் இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்க்க போகிறேன். அதுக்கேற்ற உப்பு தான் நான் இப்போ சேர்த்தேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்சி வச்சுருந்த கடலை மாவு தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணாலும் நல்லா இருக்கும். பஜ்ஜி மாவு சேர்க்காதீங்க. கடலை மாவு தனியாக நம்ம கடையில் விற்கிதுல, அந்த கடலை மாவு இரநூத்தி ஐம்பது கிராம் நம்ம இதில் சேர்த்துட்டு இது போல் முதல்ல கலந்து விட்டுடலாம். இந்த வெங்காயத்திலேயே கொஞ்சம் ஈரம் விடும் ஆரம்பிக்கும். அதனால் முதல்ல நம்ம தண்ணி சேர்த்துடக்கூடாது. இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெயை சேர்த்துக்கலாம். எதுக்காக இதில் நான் சூடான எண்ணெய் சேர்த்தேன்னா, அப்போ தான் நமக்கு இந்த பக்கோடா வந்து நல்லா மொர மொரன்னு நமக்கு கடையில் விற்கிறது போலவே டேஸ்ட்டில் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து அரிசி மாவு சேர்ப்பாங்க மொர மொறுப்பு தன்மை வரத்துக்காக. நான் வந்து இன்றைக்கி அரிசி மாவு சேர்க்கலை. அதனால் இது போல் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால இது போல் கரண்டியில் முதல்ல கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொஞ்சம் ஆறி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்து இது போல் தெளித்து தெளிச்சுட்டு நம்ம இந்த மாவை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த வெங்காயம், கருவேப்பிலை, இந்த மசாலாலாம் சேர்த்தோம்ல, இந்த கடலை மாவு, அந்த கடலை மாவு கூட சேர்த்து இதை நல்லா கலந்து கொடுக்கணும். ரொம்ப மேலோட்ட கலக்காமல் நல்லா அழுத்தம் கொடுத்து கலந்தாதான் இந்த மாவோட இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இதில் நான் ரெண்டு மூணு தடவை தண்ணியை தெளித்து தெளித்து தான் மாவை பிணையிறேன்.
ரொம்ப ஈரப்பதம் வேண்டாம். ஓரளவுக்கு இந்த மாவு இந்த வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று நல்லா ஒட்டுறது போல் நமக்கு தெரிஞ்சால் போதும். அந்த அளவுக்கு ஈரப்பதம் இருந்தால் போதும். ரொம்ப வந்து ஈரப்பதம் அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். எண்ணெயில் போட்டு நம்ம பக்கோடா பொரிக்க முடியாது. இப்போ இந்த மாவு கரெக்டான பக்குவத்தில் இருக்குல்ல, இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் நம்ம கரெக்டான பதத்தில் பக்கோடா பொரித்து எடுக்க முடியும். இப்போ நம்ம எண்ணெயில் இது போல் சேர்த்துக்கலாம். இந்த மாவு எடுத்து இப்போ ஒரு கடாய் வச்சிடலாம் ஸ்டவ்வில். இந்த எண்ணெயை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இது போல் கையில் மாவு எடுத்துட்டு அங்கங்கே கேப் விடாமல் நம்ம பக்கோடாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாவை இது போல் சேர்த்தோன்னா இந்த பக்கோடா நல்லா பொன்னிறமாக செவந்து வரும். ஸ்டவ்வை லோ மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி நம்ம தீக்கேற்ற மாதிரி இது நல்லா பொன்னிறமாக செவக்கிற அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பக்கோடா கடையிலலாம் எந்த கலரில் எந்த அளவுக்கு மொறுமொறுப்பில் கிடைக்கும்னு நமக்கு தெரியும்ல, அந்த பக்குவத்தில் வர அளவுக்கு நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பக்கோடா நல்லா கலர் மாறி நல்லா மொறு மொறுன்னு நமக்கு ரெடி ஆயிருக்குல்ல. இந்த பக்குவத்தில் நம்ம இதை எடுத்து எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு இப்போ அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ மீதமுள்ள மாவையும் இது போல் எண்ணெயில் சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எவ்வளோ சுலபமாக நம்ம பக்கோடா வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனி எப்பெல்லாம் பக்கோடா சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறீங்களோ வீட்லேயே இது போல் சுலபமாக செஞ்சு சாப்பிடுங்க. கால் கிலோ மாவுக்கு அரை கிலோ பக்கோடா வீட்லேயே ரொம்ப சுலபமாக ரெடி பண்ணிட்டோம். கடையில் வாங்கினா எக்கச்சக்கமான ரேட்டில் நம்ம இந்த பக்கோடா வாங்கி சாப்பிட்றதா இருக்கும். ஆனால் வீட்லேயே சுலபமாக இந்த கடலை மாவை வச்சு இந்த பக்கோடா எவ்வளோ சுலபமாக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.